இப்பொழுது சில பயணங்கள் சில பதிவுகள் என்ற இந்த நூலை பற்றி, இதுதான் அந்த புத்தகம். இந்த புத்தகத்தை பற்றி தன்னுடைய சுய அனுபவத்தின் அடிப்படையிலே இங்கு விளக்கமளிக்க ஒரு சிறு உரையாற்ற வருகிறார் திருமதி ஹேமா கோபாலன் அவர்கள். வருக அவர்களே.
அவையோருக்கு அடியேனின் மாலை வணக்கங்கள். என்னை பற்றி சொல்லும் பொழுது அவர் சரியாக ஃபுல்லாக சொல்லலை. நான் ஒரு வங்கி பணியிலிருந்து ஓய்வு விருப்ப ஓய்வு மேற்கொண்டு ஆசான் சுபுஜியுடன் இரண்டு வருடமாக பயணித்து கொண்டிருக்கிறேன். அவர்கிட்டேருந்து என்ன கற்று கற்றுக்கிட்டேனோ ஒரு துளி போல் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அதாவது சிம்பிள் லாங்குவேஜில் சொல்கிறேன். கதாசிரியன், கலைஞன், படைப்பாளி என்றைக்குமே அவன் எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒரு நேர்கோட்டில் பயணிக்கும் பொழுது அவன் எழுதுவது, அவன் பேசுவது, அவன் படைப்பது எல்லாம் காவியமாகிறது. இது எப்படி சொல்கிறார் ஆசான் தன்னுடைய புக்கில்னா, இது அவருடைய படைப்புகளை வச்சே நான் பேசுகிறேன். தங்கப்பதக்கம்ங்கிற ஒரு அவருடைய தொகுப்பு நூல், இதுவும் அரங்கு எண் நூற்றி பதினெட்டு படைப்பாளர் சங்கமம் இதில் கிடைக்குது. முந்நூற்றி பதினெட்டு முந்நூற்றி பதினெட்டு கஃப்டீரியாவுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்குது அந்த அரங்கிற்கு. பாரதி அவன் வாழ்ந்த பொழுது சுதந்திரம் கிடைக்கும் என்று நூற்றில் தொண்ணூற்றி ஒன்பது பேர் நினைக்கவில்லை. ஆனால் அவன் ஒருவன் மட்டும்தான் அதை நினைத்தான். எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு என்னை அவன் பாடி எத்தனை வருஷம் கழிச்சு அந்த சுதந்திரம் கிடைச்சிது. அது மாதிரி தான் படைப்பாளியின் எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒரு நேர்கோட்டில் பயணிக்கும் பொழுது அது தேசத்திற்காகவும் தெய்வீகத்திற்காகவும் அது நம் கையில் பிடிபடும் பொழுது, நம் வாக்கில் வரும் பொழுது, எழுத்தாணியில் எழுத வரும் பொழுது அதை எல்லாம் நினைவாகும். அப்படிப்பட்ட படைப்புகளை படைத்தவர் சுபுஜி அவர்கள். அவருடைய முதல் மேக்னம் ஒப்பஸ் அப்படிம்பாங்க தமிழ், அதுக்கு என்னன்னு சொல்ல தெரியல. மேக்னம் ஒப்பஸ் அவருடைய முதல் படை பேர் படைப்பான திராவிட மாயையிலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி அவர் எழுதியிருக்கிற பட வெளியிட்டிருக்கிற சில பயணங்கள் சில பதிவுகள்லேருந்து சில சில விஷயங்கள் மட்டுமே சொல்கிறேன். ஓ, பிரம்மாண்ட பிரம்மாண்ட துவக்கம், மேக்னம் ஒப்பஸ். ஆமாம், ஒரு அவரோட அவருடைய அந்த வாழ்க்கை சரிதத்தில் பின்பக்கத்தில் ரேர் பப்ளிகேஷன்ஸ் எழுதியிருப்பாங்க. விடலையாக இருந்தவனை வழிமறித்து சீர் செய்த ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் பற்றியும் காங்க. எவ்வளவோ பெரிய விஷயத்தை இந்த ஒன்றரை லைனில் அடக்கிட்டாங்க. ஒரு aimless, directionless boy, how he was roaming around, what he was doing, pillar to post, how he was running. மீன் பிடிச்சாரு, மீன் விலை போட்டார், மீன் விற்றாரு, எத்தனையோ விஷயங்களை செஞ்சார் அந்த காலகட்டத்தில். நிறைய படித்தார். ஆனால் படி வாசிக்கிறத அவர் குறைச்சிக்கல. கம்யூனிசம் படித்தார், திராவிடம் படித்தார், ஆரியம் படித்தார், எல்லாம் படித்தார். படிச்சுட்டு அவரே சல்லடையில் சலிக்க ஆரம்பித்து ஆரம்பித்து நிறைய பொது கூட்டங்களை கேட்டு பெரியவர்களோடு பழகி நிறைய விஷயங்களை தனக்குள்ளே கிரகித்து கொண்டு எதை எவ்வளவு கொடுக்கணுமோ அந்த அளவில் இந்த புஸ்தகத்தில் கொடுத்துருக்காரு. இப்போ இந்த புத்தகம் படிச்சுட்டு, நான் மிகை மிகைப்படுத்துறதுக்காக சொல்லலை, படிச்சுட்டு நிறைய பேர் கிஃப்ட்டுக்காக அதை வாங்கி யங்ஸ்டர்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா this books tells you how you need to have a direction. யாரோட சேர்ந்தா நீ ஒரு டைரக்ஷனில் பயணிக்கலாம், ஒரு திசையில் பயணிக்கலாம் அப்படின்றது. ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன். இந்த புஸ்தகத்தை பற்றி நிறைய இடத்துல நான் பேசிட்டேன். இப்போ ஒரு ஒரு விஷயம், நாங்கள் பயணம் பட்டு வந்துட்டுருக்கோம். முந்தா நேற்று வரோம், நேற்று வரோம். ஒரு விஷ விஷயம் சொல்கிறாரு. நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் எழுதுமா அப்படின்னாரு. யாரை பற்றி தெரியுமா? சின்னஞ்சிறு பெண் போலேன்னு ஒரு பாட்டு கேட்டிருக்கீங்களா? சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா பாடினது கேட்டிருக்கீங்களா? எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடை உடுத்தி சிவகங்கை குளத்தருகே, இந்த பாட்டு எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? எவ்வளோ அருமையான பாட்டு, ஆனந்த பைரவி ராகம். அந்த அந்த பாடல் உருவான கதை மற்றும் அவரை பற்றி சொல்லிட்டு வந்தார் பாருங்க. அவ்வளோ விஷயம். அதை அப்படியே ஏழு கடலை குறுக்கி குறுகச் சிரித்த குரல் சொன்ன மாதிரி அதை அப்படியே செதுக்கி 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 எனக்கு டிக்டேட் பண்ணிகிட்டே வந்தார். நான் காரில் டைப் பண்ணிகிட்டே வந்தேன். அவர் சொல்கிறார், அவர் அவர் வந்து கடவுள் இல்லை என்னும் கூட்டத்தில் இருந்தவர். உளுந்தூர்பேட்டை சண்முகம் ரொம்ப பாரம்பரியம் மிக்க ஃபேமிலியில் வந்து வந்தவர். நிறைய சொத்து பத்தோடு வாழ்ந்தவர். எல்லாம் இருந்து பணம் முழுக்க தன்னுடைய சொத்துக்கள் முழுக்க இந்த கொள்கைக்காக அழிச்சார் உளுந்தூர்பேட்டை சண்முகம். அப்புறம் என்ன ஆகுது அவருக்கு? ஒரு காலகட்டத்தில் அவர் காலில் ஒரு புண்ணு வருது. நீங்கள் நினைக்கலாம் அந்த இதில் புக்கில் இருக்கிற கதை தான் சொல்கிறேன்னு, இல்லை, இது மாதிரி நிறைய இதில் இருக்குன்றதுக்காக சொல்ல வரேன். ஒரு காலகட்டத்தில் அவர் காலில் ஒரு புண்ணு வருது. அதுக்கு அவருக்கு பார்க்காத வைத்தியம் இல்லை. ஏன்னா பணக்காரர் அவர், எல்லா வைத்தியமும் பார்க்குறாரு, எல்லா சிகிச்சையும் பார்க்குறாரு. கடைசியில் எதுவும் பலனளிக்காமல் அவர் வந்து ஒரு ஜோசியக்காரரை நாடுறாரு.
அதாவது பகுத்தறிவாளர் ஒரு ஜோசியக்காரரை நாடுறாரு. அவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து ஒரு ரண சஸ்திர சிகிச்சை, ஒரு ரண சிகிச்சை பண்ணணும், பண்ணாதான் உங்களுக்கு சரியாகுங்கிறாரு. சென்னை கிளம்பி வராரு. அந்த நேரத்துலேயே அவர் நிறைய சொத்துக்கள்லாம் இழந்துடுறாரு, நிறைய சொத்துக்கள் இழக்கிறாரு. ஆனாலும் சென்னைக்கு வராரு. வந்துட்டு ஒரு மருத்துவரை பார்க்கும்போது அவர் சொல்கிறாரு, ஆமாம் நீங்கள் ஒரு சிகிச்சை பண்ணால் இது போகும், உடலில் வேறொரு பாகத்தில் சிகிச்சை பண்ணாலே இந்த இடம் சரியாகும், கால் சரிய கால் புண் சரியாகும் அப்படின்னு சொல்லி அந்த சிகிச்சை பண்ணிடுறாரு. நாளடைவில் அவர் குணமும் ஆயிடுறாரு. ஸோ அதாவது எந்த பரம்பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி அதற்காக தன்னுடைய வாழ்நாள், தன்னுடைய சொத்துக்கள், இளமை எல்லாத்தையும் இழந்தாரோ, ஒரு நோய் கொடுத்து ஆட்கொண்டா இறைவன் பெருங்கருணை படைத்தவன். அப்புறம் என்ன பண்ணுறான், அவரை தன் பக்கம் இழுத்துட்டா பராசக்தி. தன் பக்கத்தில் இழுத்தப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பாட்டு ஒன்று ஒன்றா வருது, நீயல்லால் தெய்வம் வேறில்லை, சின்னஞ்சிறு பெண் போலே, இந்த மாதிரி நிறைய பாடல்கள் எழுதுறாரு. ரொம்ப ஃபேமஸ் லிரிஸ்ட், பாட்டு பாட்டு எழுதுகிற கவிஞராக ஆகிறாரு. இதெல்லாம் பெரிய ஹைலைட் இல்லை. அவருக்கும் இவருக்கும் இருக்கிற ஒரு ஒரு உறவு சொன்னார் பாருங்க. இந்த நடக்கும் பொழுது அவருக்கு எழுபது வயதுக்கு மீறி இருக்கலாம், இவர் இளைஞர், சுப்பு ஐயா இளைஞர். ரெண்டு பேருக்கும் ஒன்றிணைத்தது பராசக்தி என்னும் சாக்தம். சாக்தம் அவங்க ரெண்டு பேரையும் ஒன்றிணைத்தது. அப்போது இவர் ஒரு நாள் அவர்கிட்டேருந்து மகாபாரத புக்கு வாங்கிட்டு வராரு. அவர் Subbuji is fond of reading books, எந்த ஜானர்னா இருந்தாலும் படிச்சிருவார். மகாபாரதம் புக்கு வாங்கிட்டு வருவார். அப்போ அவர் சொல்கிறார், எனக்கு நண்பர்கள் கூட்டம் நிறைய, யாரோ ஒரு நண்பன் வந்து இதை எடுத்து எடுத்துக்கிறேன்டான்னா சரின்னு கொடுத்தமிச்சிட்டேன். அப்புறம் காலப்போக்கில் யார் அந்த புக்கை எடுத்துன்னு போனாங்கன்னே தெரியல. அவரா புக்கு என்னாச்சு புக்கு என்னாச்சுன்னு கேட்குறாரு. ஸோ நான் டெலிஃபோனையே அவாய்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். டெலிஃபோன் அடித்து எடுத்தால் சுப்புவா புக் எங்கேன்னு கேட்க போகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்தில் இப்படியே அவாய்ட் பண்ணிகிட்டே வந்தேன். ஒரு நாள் தவறி ஃபோனை எடுத்துட்டேன். சுப்பு ஃபோனை கீழே வைக்காத, கட் பண்ணாதீங்க, நான் சொல்கிறத கேளுங்க, புக்கு முக்கியம் இல்லை, நட்பு முக்கியம், நீங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிறாரு. எவ்வளோ பெரிய ஆளுமை உளுந்தூர்பேட்டை சண்முகம், இவர் இளைஞர். அந்த அளவில் அவருடைய நட்பு இருந்தது. அவரோட வாசிப்பு, அறிவு தாகம்ங்கிற ஒரு புள்ளி அவங்களை இணைச்சது. ஸோ ரெண்டு பேரும் இவர் போகிறார், ரெண்டு நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு போகிறாரு. சரி, பழையபடி அவங்க நட்பு தொடருது. இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை.
இவருடைய அருமை நண்பர் இசைக்கவி ரமணன் ஐயா ஒன்று பகிர்ந்ததா ஒன்று என்கிட்ட சொன்னார். அதையும் அந்த பதிவில் போட்டிருக்காரு ஐயா, முகநூல் பதிவில் சொல்கிறாரு, எப்படி உங்களுக்கு இந்த அந்த ஒரு காலகட்டத்தில் இந்த சின்னஞ்சிறு பெண் போலேங்கிற பாட்டு வந்து பட்டி தொட்டியெல்லாம் ஒலிச்சது, எல்லா கோவில்லையும் ஒலிக்கும், ரேடியோவில் ஒலிக்கும், கல்யாணத்தில் பாடுவாங்க, பிராமின்ஸ் வீட்டில் ஊஞ்சலில் கூட பாடுவாங்க அந்த பாட்டை. அந்த மாதிரியான ஃபேமஸ் பாட்டு அது. அப்போ கேட்டிருக்காங்க, இந்த பாட்டு எப்படி அவங்களுக்கு தோணியிருக்குன்னு இசைக்கவி ரமணன் ஐயா கேட்டிருக்காரு. அவர் சொன்னார், சிதம்பரத்துக்கு போனேன்ப்பா, அந்த குளத்துக்கு சிவகங்கை குளம்னு பேர். அந்த குளத்தில் ஒரு நாள் இரவு முழுக்க உட்காந்துருந்தேன், எதுவுமே வரல, மனசு வெறுத்திருந்தேன். அப்போது ஒரு காட்சி மாதிரி ஒன்று தெரிஞ்சுது, ஒரு காட்சி. அந்த காட்சியின் எல்லையில் இந்த முதல் வரி புலப்பட்டது, சின்னஞ்சிறு பெண் போலே சிற்றாடை இடையுடுத்தின்னு முதல் வரி புலப்பட்டது. அப்படியே தொடர்ச்சியாக அந்த காட்சி வரி வடிவம் பெற்று மனத்தில் பாட்டாக ஆச்சு. இந்த பாட்டு, அதாவது அவர் எந்த அளவில் அந்த சிவகாமி அம்மையை, அந்த பராசக்தியை தியானித்து அந்த குளத்தருகில் அமர்ந்திருந்தால் அந்த சிவகங்கை குளத்தில் அந்த பச்சைப்பட்டு பாவாடையோ சிவப்பு பட்டு பாவாடையோ அணிஞ்சு ஒரு சிற்றாடை கட்டி குஞ்சலம் வைத்து தலை பின்னி மை எழுதி பொட்டெழுதி ஆபரணங்கள் அணிந்து காலில் சலங்கையோடு பராசக்தி அவளுக்கு புலப்பட்டிருக்க முடியும். அந்த பாவம் முழுக்க அந்த பாட்டில் இறக்கியிருப்பார் உளுந்தூர்பேட்டையார். இந்த மாதிரி விஷயத்தை காரில் வரும்போது எனக்கு டிக்டேட் பண்ணிட்டு வந்தார். இதை இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன மணிகள் தான். அத்தனை அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மணிகள் அவருடைய வாழ்க்கையில் நடந்ததை முழுக்க கொடுத்தது தான் இந்த புத்தகம், சில பயணங்கள் சில பதிவுகள். இதுலேருந்து ஒரு சின்ன விஷயம் அவர் அம்மாவை பற்றி சொன்னதை விட நான் முடிச்சுக்கிறேன். I don't know whether I have time. இவர் ஆரம்பிப்பார், மலர் வண்ணத்து அம்மான்னு சொல்வார். அம்மா மேலே அதீத எல்லா குழந்தைக்குமே இருக்கும் இல்லையா? இவர் ரொம்ப அருமை குழந்தை வேற. நிறைய முதல்ல ரெண்டு மூணு குழந்தைகள் போய் அதுக்கப்புறம் இந்த குழந்தை இருந்ததுன்னு சொல்லியிருக்காரு. அவர் கேட்குறாரு, தாய் இறுதி நாட்களில் ஒரு பெரிய எயில்மெண்ட் வருது, அந்த அம்மாவுக்கு நோய் வருது, நோயின் பிடியில் சிக்கி தவிக்கிறார். தாய்கிட்ட அவருக்கு வந்த வியாதி என்னன்னு இவங்க வீட்டில் யாரும் சொல்லலை. அந்த அம்மா வலியில் அவஸ்தைப்படுறாங்க. இவர் கேட்குறாரு, அம்மா உன்னுடைய இறுதி காலத்தில் உனக்கு என்ன பண்ணணும் நான் அப்படின்னு கேட்குறாரு. அவங்க அம்மா சொல்கிறாங்க, ஒன்றும் இல்லைடா, ஜாதி மதம் பார்க்காம ரெண்டு பேருக்கு பாலில் தண்ணி கலக்காமல் நல்லா காப்பி கொடு, இந்த விஷயம் எவ்வளோ, இந்த ஒரு லைன் எத்தனை விஷயங்களை சொல்லுது. இவங்க வீட்லேயே அம்மா அப்பா அவங்க வீட்லேயே அந்த பாகுபாடு பார்த்து நான் இந்த ரெண்டு வருஷத்தில் பார்த்ததில்ல. இருக்கிறவங்க இல்லாதவங்க, ஜாதி மதம், அவங்க வீட்டில் யாருக்குமே அது கிடையாது. உங்கள் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் யாருக்குமே கிடையாது. அந்த மாதிரியான பாரம்பரியமிற்ற குடும்பம். அப்பா சுதந்திர போராட்ட தியாகி, சிறை சென்றவர். அவர் அவங்க சொந்த ஊரில் விசைத்தறிகள், தறிகள், பால் பண்ணைகள் இதெல்லாம் எடுத்து காந்திய வழியில் பத்து கிராமத்தில் ஒரு புரோட்டோடைப் மாடல் மாதிரி செஞ்ச ஒரு மாபெரும் விடுதலை போராட்ட தியாகி அவங்க அப்பா. அதெல்லாம் உங்களுடைய ஊர் பெரம்பலூர், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பக்கத்தில் வாரியங்காவல்ங்கிற கிராமம். அந்த கிராமத்தை சுற்றி முதல் அஞ்சு எபிசோடு எழுதுறாரு. அந்த கிராமத்தினுடைய கலை, கேளிக்கை, அந்த பெண்களுடைய அன்பு, அரவணைப்பு எல்லாம் சொல்கிறாரு. வாத்தியார், வாத்தியார்கிட்ட உதவ வாங்கினது எல்லாம் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஆழ்ந்து கவனிச்சிங்கன்னா அன் ஒரு இழையோடி ஒரு பாடம் இருக்கும் நம்மளுக்கு. நேராக சொல்ல மாட்டார், நான் இப்படி செஞ்சேன் நீ இதை புரிஞ்சுக்கோ, நான் இப்படி இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன் நீ புரிஞ்சுக்கோ சொல்ல மாட்டார். We have to understand, we have to elicit, அந்த மாதிரியான விஷயத்தில் சொல்லியிருப்பார். எல்லாத்துக்கும் மேலே ஒரே முதல்ல சொன்னேனே, ஒரு ஒரு திசையறியா பறவை சரியான திசையை நோக்கி எப்படி பயணித்தது, அது எப்படி வரலாறு படைக்கின்றது, இனி வரும் காலங்களில் அந்த பறவை வரலாற்றை எப்படி படைக்கும் அப்படிங்கிறத முதல் பகுதியில் இந்த பயணங்கள் பதிவுகள் ரொம்ப சாதாரணமாக இருக்கும். யார் இந்த ஒரு ஐயர் மீன் தானே வித்தாருன்னு இருக்கும். எவ்வளோ விஷயங்கள் இதில் பேசியிருப்பார். அபராசக்திக்கும் தனக்கும் உண்டான ஒரு ஆழ்ந்த பக்தியை அதில் அப்படியே எடுத்து சொல்லியிருப்பார். இன்றைக்கும் நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். அவரால் முடியலன்னு ஒரு இடத்துல உட்காந்தாருன்னா எங்கிருந்தோ ஒரு இடம், எங்கிருந்தோ ஒரு கை அவருக்கு வரும், எங்கிருந்தோ ஒரு சக்தி அவரை ஆட் ஆட்படுத்தும், எங்கிருந்தோ ஒரு மாயக்கை மந்திரக்கை எப்பொழுதும் அவரோடு இருக்கும். அப்படிப்பட்ட பராசக்தி உபாசகரான ஆசான் சுபுஜிக்கு அடியேனின் என்ன புண்ணியம் செஞ்சேன்னு தெரியல, அவரோட பயணிக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த புத்தகம் இதே மாதிரி நீங்கள் அவருடைய படைப்புகளை நீங்கள் இந்த மாதிரி வாசித்து அதை உள் உணர்ந்து வாசி படிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த கிரிப்பு கிடச்சி பராசக்தி மேல் அபரிமிதமான காதலும் கருணையும் பக்தியும் உருவாகும். எண்ணிய எண்ணிய வாங்கு எய்துவர். இது சொல்லி இதோடு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். பொறுமையாக கேட்ட உங்கள் அத்தனைக்கும் ஐயா கனக சபாபதி ஐயா, ரொம்ப எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆசானுடனும் இவருடனும் உங்களை மாதிரி பெரியவங்க எதிர்க்க இதை எப்படி பேசினேனே எனக்கு தெரில. நன்றி, வணக்கம்.